பிரியமானவர்களே, குடும்பத்தின் நலனுக்காக சிலவற்றை விட்டு கொடுத்து சமரசமாக வாழ வேண்டியுள்ளது. நான் சொல்வதுதான் சரி என்று இருந்தால் உறவுகளில் முறிவு ஏற்படும். அதை போன்று திருச்சபையின் வளர்ச்சியையும் ஐக்கியத்துக்காகவும் சிலவற்றை விட்டு கொடுத்து சமரசமாகுவது நல்லது என நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை பிடித்து கொண்டிருந்தால் ஐக்கியம் உண்டாகாது என்றும் நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு. மறுநாளிலே பவுல் எங்களை கூட்டிக் கொண்டு யாக்கோபினிடத்திற்கு போனான். மூப்பர் எல்லாரும் அங்கே கூடி வந்தார்கள். அவர்களை அவன் வினவி தன் ஊழியத்தினாலே தேவன் புறஜாதிகளிடத்தில் செய்தவைகளை ஒவ்வொன்றாய் விவரித்து சொன்னான். அதை அவர்கள் கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். பின்பு அவர்கள் அவனை நோக்கி, சகோதரனே, யூதர்களுக்குள் அநேகமாயிரம் பேர் விசுவாசிகளாயிருக்கிறதை பார்க்கிறீரே. அவர்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்துக்காக வைராக்கியமுள்ளவர்களாயிருக்கிறார்கள். புறஜாதிகளிடத்தில் இருக்கிற யூதர் எல்லாரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணவும் முறைமைகளின்படி நடக்கவும் வேண்டுவதில்லை என்று நீர் சொல்லி, இவ்விதமாய் அவர்கள் மோசேயை விட்டு பிரிந்து போகும்படி போதிக்கிறீர் என்று இவர்கள் உம்மை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது செய்ய வேண்டியது என்ன? நீர் வந்திருக்கிறீர் என்று இவர்கள் கேள்விப்பட்டு நிச்சயமாக கூட்டம் கூடுவார்கள். ஆகையால் நாங்கள் உமக்கு சொல்லுகிறபடி நீர் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், க பிரார்த்தனை பண்ணி கொண்டவர்களாகிய நாலு பேர் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். அவர்களை நீர் சேர்த்து கொண்டு அவர்களுடனே கூட சுத்திகரிப்பு செய்து கொண்டு அவர்கள் தலைச்சவரம் பண்ணிக்கொள்வதற்கு செல்லுமானதை செலவு செய்யும். அப்படி செய்தால் உம்மை குறித்து கேள்விப்பட்ட காரியங்கள் அபத்தமென்றும் நீரும் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு நடக்கிறவர் என்றும் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். விசுவாசிகளான புறஜாதியார் இப்படிப்பட்டவைகளை கைக்கொள்ளாமல் விக்கிரகங்களுக்கு படைத்ததற்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டுமென்று நாங்கள் தீர்மானம் பண்ணி அவர்களுக்கு எழுதி அனுப்பினோமே என்றார்கள். அப்பொழுது பவுல் அந்த மனுஷரை சேர்த்து கொண்டு மறுநாளிலே அவர்களுடனே கூட தானும் சுத்திகரிப்பு செய்து கொண்டு தேவாலயத்தில் பிரவேசித்து அவர்களில் ஒவ்வொருவனுக்காக வேண்டிய பலி செலுத்தி தீருமளவும் சுத்திகரிப்பு நாட்களை நிறைவேற்றுவேன் என்று அறிவித்தான். இந்த பகுதிக்கு நாம் எருசலேமில் பவுல் என்று நாம் பார்க்கலாம். பவுல் எருசலேமுக்கு போனதும் எருசலேமின் திருச்சபைக்கு தலைவராக இருந்த இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபிடம் அவர்கள் சென்றனர். பவுல் தனது ஊழியத்தை பற்றியும் யூதரல்லாதவர் அநேகர் திருச்சபையில் சேர்க்கப்பட்டதையும் விசுவாசிகளானதையும் அவர் மிக சந்தோஷத்தோடு கூறினார். அதை கேட்ட எல்லாரும் கர்த்தரின் செயலுக்காக கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். யூதர்களிலும் அநேகர் ஆண்டவரை விசுவாசித்திருந்தார்கள். யூதர்கள் இயேசுவை விசுவாசித்தாலும் அவர்கள் நியாயப்பிரமாணத்தில் மிகுந்த பற்றுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று நாம் காண முடிகிறது. வசனம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறிலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே அந்த பவுல் மீது பொய் குற்றச்சாட்டு கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். பவுல் யூதர்களை விருத்த சேதனம் பண்ண வேண்டாம் என்று சொல்லவில்லை. யூதர் அல்லாதவர்கள் விருத்த சேதனம் பண்ண வேண்டாம் என்பது எருசலேம் மாமன்றத்தின் தீர்மானம் என்பதாகும். பவுல் ஊழியத்தை செய்தார். எந்த கேடானதையும் அவர் போதிக்கவில்லை. ஆனால் குற்றச்சாட்டு எழுந்ததினால் பவுல் குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க சில காரியங்களை செய்ய சொன்னார்கள். பவுல் இதற்கெல்லாம் தலைகுனிய மாட்டார், இசைந்து செல்கின்றவர் அல்ல. ஆனால் திருச்சபையின் நலனுக்காக சரி என்று ஏற்றுக்கொண்டார் என்று நாம் காண்கின்றோம். நசரேய விரதம் எடுப்பவர்கள் முடிவு பெறும் நாளில் எல்லா பலிகளும் செலுத்தி தலைமுடியையும் கத்தரிக்க வேண்டும். இதற்கு அதிகமாக செலவாகும். இந்த செலவை பவுல் ஏற்றுக்கொண்டார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் குடும்பமும் திருச்சபையின் ஐக்கியத்திற்காக எதையாவது விட்டு கொடுக்கும் பொழுது அங்கே ஒரு சமரசம் உண்டாகும் என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தகப்பனே, குற்றச்சாட்டுகளை கண்டு மனம் தளராமல் இருக்க உதவும் ஆண்டவரே. ஆமீன்.